வணக்கம் நண்பர்களே, நான் மதுரை விஜய் குட்டி பேசுறேன். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அருப்புக்கோட்டையில இருக்க ஜாஸ் மொபைல்ஸ் தான் வந்திருக்கோம். இந்த ஷாப் இது எங்க இருக்குன்னா மெயின் பஜார். அதாவது அருப்புக்கோட்டையில மெயின் பஜார்னு யார்கிட்ட வேணா கேளுங்க, அங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு நேரா பாத்தீங்கன்னா மீனா ட்ரேடர்ஸ் ஆப்போசிட்ல நம்ம ஜாஸ் மொபைல்ஸ் அப்படின்னு கடை இருக்கு. இந்த தீபாவளிக்கு வந்து ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. சரவடி மாதிரி இருக்கு. போய் அண்ணன் கடையை விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க.
கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை மெயின் பஜார், தங்கமயில் பக்கத்தில் இருக்குது. இப்போ நம்மளுடைய கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேடிஸ்க்கான கவர், வாட்டர் கேஸ் இந்த மாதிரி டைப்லனா வரும். மக்களை அதிகமாக விரும்பக்கூடிய கவர் தான் இதுனா இது. அதுக்கப்புறம் டாம் அண்ட் ஜெரி கவர், இந்த மாதிரி டாம் அண்ட் ஜெரி கவர்னா வருது. இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்கு அல்டிமேட்டாக போகக்கூடியது என்ன கவர்னு பார்த்தீங்க அப்படின்னா டைமண்ட் கவர். எல்லா மாடலுக்குமே நம்ம கடையில் இருக்குது. அருப்புக்கோட்டையில் எங்கேயுமே எந்த இடத்துலையும் கிடைக்காத, எந்த மாடலுக்கும் கிடைக்காத கவர் எல்லாமே நம்ம கடையில் கிடைக்கும். மேக்ஸிமம் எல்லாருமே அவங்க ஒவ்வொருத்தவங்களும் நம்ம ஃபோனுக்கு கவர் கிடைக்கலன்னு வருத்தப்படுவாங்க. ஆனால் இங்கே அந்த பிரச்சனையே இல்லை. ஏன் அப்படின்னா
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
எல்லா மாடலுக்குமே எங்கள்கிட்ட மேக்ஸிமம் கவர் இருக்கும். இல்லாத பட்சத்தில் நாங்கள் கண்டிப்பான முறையில் ஆர்டர் போட்டு வாங்கி தந்துருவோம். அது போக ஜென்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய டிவி ஸ்டாண்ட் கவர், இது வந்து ரிங் கவர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல மாடலில் பல கலரில் நம்மள்ட்ட இருக்கு. மேக்ஸிமம் எல்லா மாடலுக்குமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துருவோம் கஸ்டமருக்கு.
கண்ணா லட்டு திங்க ஆசையா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து யூவி டெம்பர். இன்னைக்கு மேக்ஸிமம் மாடல் வந்து எட்ஜ் மாடல் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்மளுக்கு இந்த க்ளூ டெம்பர், யூவி டெம்பர் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பான முறையில் வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து 400 தான்.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
தீபாவளி ஆஃபரை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் சாம்சங்குடைய ஒரிஜினல் சார்ஜர் இதுவும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் நத்திங் சிஎம்எஃப் அதுக்குரிய ஒரிஜினல் சார்ஜர் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. டைப் சி ஹெட்செட்டு இதுவும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து எஸ்டி பிராண்டு, லேட்டஸ்ட் பிராண்டு. இதில் வந்து நம்ம வித் வாரண்டியோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம், 6 மந்த் வாரண்டியோட. எதனால் நம்ம கடைக்கு வாங்க. அது போக நெக்ஸ்ட்டு செல்ஃபி ஸ்டிக் இருக்குது. செல்ஃபி ஸ்டிக்கும் தீபாவளிக்கு ஆஃபர் இருக்குது. கண்டிப்பான முறையில் விசிட் பண்ணுங்கள். நம்ம கடையில் ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. ஸ்மார்ட் வாட்ச் வந்து இது வந்து என்னென்னா 8 ஸ்ட்ராப் வந்துடும், வித் கிட்டோட வந்துடும், ஃபுல் கிட்டோட வந்துடும். இதோடைய ப்ரைஸ் தீபாவளி ஆஃபரை நம்ம வந்து 800 தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக வந்து இப்போ போட் வாட்சி ஒரிஜினலு, இது வந்து இப்போ லேட்டஸ்ட் ப்ரீமியம் வாட்சியாக இருக்குது. இதுவும் நம்ம கடையில் இருக்குது. ஏன்னா பட்ஸு, இது வந்து போட்டு ஏர் பட்ஸு லேட்டஸ்ட் மாடலில் அவைலபிளாக இருக்குது. அது போக போட்டு மட்டும் நம்ம கடையில் கிடையாது. ஒன் ப்ளஸ் இருக்குது, ரியல்மி இருக்குது, ஜெப்ரானிக்ஸ் இருக்குது. அது போக கம்மியான பட்ஜெட்லேயும் நம்மள்ட்ட பட்ஸ் இருக்குது. இதனால நம்ம கடைக்கு வாங்க, விசிட் பண்ணுங்கள்.
அவர் முகத்தை பாருடா, எவ்வளவு அழகா. முகம் மட்டுமா, மனசு வெள்ளடா.
அவன் ஒரு அப்பாவிம்மா.
அதே நேரத்துல
அவனுக்கு கொடுக்க மட்டும்தான் தெரியும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.